வாங்க நண்பர்களே, வெளிப்புறத்தில் விளையாடுற விளையாட்டுகளை பற்றி பார்க்கலாம்.
கால்பந்து, கால்பந்து உடல் ஆரோக்கியத்தையும் குழுவாக செயல்படும் திறனையும் வளர்க்கும். கிரிக்கெட், கிரிக்கெட் ஒருங்கிணைப்பு மற்றும் கவனத்தை அதிகரிக்கும்.
கைப்பந்தாட்டம், கைப்பந்தாட்டம்
வேகத்தையும் ஒத்துழைப்பையும் கற்றுக் கொடுக்கிறது. கூடைப்பந்து, கூடைப்பந்து உடல் வலிமையையும் திறமையையும் வளர்க்கும்.
பூப்பந்தாட்டம், பூப்பந்தாட்டம்
கண்ணும் கையும் ஒருங்கிணைந்து வேலை செய்ய கற்றுக் கொடுக்கிறது.
வளைதடி பந்தாட்டம், வளைதடி பந்தாட்டம்
குழு உணர்வையும் பொறுமையையும் வளர்க்கும். Kabaddi, Kabaddi தைரியத்தையும் வேகமான சிந்தனையையும் வளர்க்கும். தடகள விளையாட்டுக்கள், தடகள விளையாட்டுக்கள் ஆரோக்கியத்தையும் தன்னம்பிக்கையையும் மேம்படுத்தும். வில்வித்தை, வில்வித்தை கவனத்தையும் ஒருமனப்பாட்டையும் வளர்க்கும்.
அடிப்பந்தாட்டம், அடிப்பந்தாட்டம்.
கவனத்தையும் துல்லியத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. ரக்பி, ரக்பி வலிமையையும் தைரியத்தையும் வளர்க்கும். சைக்கிள் ஓட்டுதல், சைக்கிள் ஓட்டுதல் உடல் நலத்தையும் பொறுமையையும் மேம்படுத்தும்.
Thanks for watching. Subscribe now for more videos.